வாகை தமிழ்ச்சங்கத்தினர் அனைவருக்கும் இனிய மார்கழி தின நன்னாள் நல்வாழ்த்துக்களும் இனிய காலை வணக்கங்களும். தமிழ்நாட்டின் ஆதி சமயங்களாக சைவமும் வைணவமும் விளங்குகின்றன. விஷ்ணுவம் என்பதைத்தான் வைணவம் என்று சமயமாக நாம் குறிப்பிடுகின்றோம். திருமாலை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம் வைணவ சமயம். இந்த வைணவ சமயத்தில் தோன்றிய அடியார்களை ஆழ்வார்கள், திருமாலின் கல்யாண குணங்களில் ஆழ்ந்தவர்கள் என்று பொருள்படும்படியாக ஆழ்வார்கள் என்று குறிப்பிடுகின்றோம். 12 ஆழ்வார்கள் என்பது நம்முடைய தமிழ் சமூக மரபில் இருக்கக்கூடிய மரபாக அந்த விஷயமாக இருக்கின்றது. 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களை தொகுத்து 4000 திவ்ய பிரபந்தம் என்று நாம் முறை வைப்பு செய்திருக்கின்றோம். இதை நாதமுனிகள் என்பவர் தொகுத்திருக்கின்றார். அதில் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் அடங்கும். ஆண்டாள் பெரியாழ்வாருடைய வளர்ப்பு மகள், பூமாதேவியுடைய அம்சம், கோதை, நாச்சியார், சூடி கொடுத்த சுடர்கொடி என்றெல்லாம் பெயர் பெறுகின்ற ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் தமிழினுடைய சங்கத்தமிழ் பாமாலையாக விளங்கி வருகின்றன என்பது அனைவரும் அறிந்ததே. மார்கழி நோன்பு நோற்றல் என்பது சங்க இலக்கிய காலம் தொட்டு இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கமாக இருந்து வருகின்றது. கன்னிப்பெண்கள் தனக்கு ஏற்ற கணவன், நல்ல கணவன் அமைய வேண்டும், பிள்ளை பேறு வாய்க்க வேண்டும், நல்ல குடும்பம் அமைய வேண்டும், நல்ல வளங்கள் பெற வேண்டும் என்பதற்காக மார்கழி நோன்பு நோற்றல் என்பது கார்த்திகாயினி விரதமாக சங்ககாலம் தொட்டே வழங்கி வருகின்றது. அந்த வகையிலே திருப்பாவை மார்கழி மாதம் 30 நாளும் ஒரு நாளைக்கு ஒரு பாவையாக 30 பாவை பாசுரங்கள் பாடப்பட்டு வருவதை நாம் அனைவரும் அறிந்ததே. இன்று மூன்றாம் நாள், மூன்றாம் திருப்பாவை. ஆண்டாள் இந்த திருப்பாவையிலே மார்கழி நோன்பு நோற்பதால் என்னென்ன நல்பலன்கள், நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த பாசுரத்திலே கூறுகின்றாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார். மாவலி சக்கரவர்த்தி ஆணவத்தினால் திருமாலிடம் 3 அடி மண் கொடுத்த போது வாமனனாக சென்ற பெருமாள் திருவிக்கிரமனாக உயர்ந்து வானுலகை ஒரடியாகவும் மண்ணுலகை ஒரடியாகவும் மூன்றாம் அடி எங்கே என்று அவருடைய தலையில் வைத்து அவருடைய ஆணவத்தை அடக்கிய அந்த வரலாற்றை சொல்லி வாமனனாக இருந்து திருவிக்கிரமனாக உயர்ந்து இந்த உலகத்தை அளந்தவன் கண்ணன். அத்தகைய உத்தமனுடைய பெருமைகளை எல்லாம் நாம் பாடி மார்கழி நோன்பு நோற்று பாவை நோன்பு நோற்றால் என்ன நமக்கு கிடைக்கும் என்றால், தீங்கு இன்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து. என்ன மழைன்றது என்ன, நல்ல மழை கெட்ட மழை இருக்கா? மழை வந்து கெடுக்கவும் செய்யும் கொடுக்கவும் செய்யும் இல்லையா? கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லா மழை என்று கூறுகிறார்களா? அந்த வகையில் இந்த தீங்கின்றி ஒவ்வொரு மாதமும் 3 மழை, ஒவ்வொரு மாதம் மும்மாறி என்று கூறுவார்கள் இல்லையா? அப்போது நன்மை செய்யக்கூடிய மழையாக மட்டும் அது இருக்க வேண்டும் என்ற வகையிலே தான் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, நாடு முழுவதும் மாதத்திற்கு 3 மழை பெய்து, அந்த மழையினால் என்ன நடக்கும்? பயிர் விளையும். ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல, அந்த அளவுக்கு நல்ல வளமும் நெற்பயிர்களுடைய விளைச்சலும் கிடைக்கும். அதனால தான் ராமலிங்க வள்ளலார் கூட வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். பயிர் வாடி போச்சுன்னா நமக்கு உணவு கிடைக்காம போயிடும், நெல் விளையாமல் போச்சுன்னா உணவு கிடைக்காம போயிடும். அதனால தான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்றார். அப்போது இங்கே நெல் விளைச்சல் கிடைக்கணும், மழை கிடைக்கணும். மழை பெய்தால் இயற்கை வளம் செழிக்கும், நெல் வளம் செழிக்க வேண்டும். நெல் வளம் செழித்தால் நமக்கு உணவானது பஞ்சமின்றி கிடைக்கும். அதனால தான் ஓங்கு பெரு சென்னல் ஊடு கயல் உகல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வயல்வெளிகள் பெருகி இருப்பதனாலே, நீர்வளம் மிகுந்திருப்பதனாலே அந்த வயல்வெளிகளிலே கயல் மீன்கள் துள்ளி குதித்து விளையாடுகின்றன மகிழ்ச்சியாக. அந்த அளவுக்கு வளமிக்க ஒரு நாடாக மலர வேண்டும் என்ற அந்த வேண்டுதலை, அந்த வாழ்த்துதலை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் கூறுகின்றாள். பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப, நல்ல வளம் இருந்துச்சுன்னா மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு, நீர்வளம் இருக்குது, மலர்கள் எல்லாம் மலர்ந்திருக்கு. அந்த மலர்களில் இருக்கிற தேனை குடித்து விட்டு வண்டுகள் எல்லாம் ஆழ்ந்து உறங்குகின்றன. பூங்குவளை போதில் பொறி வண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி இல்லையா? அப்போது தன்னிடம் இருக்கிற பாலாகிய அந்த செல்வத்தை, தன்னுடைய கன்றுக்காக அது சேமித்து வைக்கிற அந்த பாலாகிய செல்வத்தை நாம் போயிட்டு நம்ம அந்த முளையை பற்றினாலே தொட்டாலே போதும், அது என்ன பண்ணுவான்? சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் இல்லையா? குடம் குடமாக பசுக்கள் எல்லாம் பாலை கொடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல குடியானவனுக்கு ஒரு நல்ல மனைவியும் நல்ல ஒரு பசுவும் கிடைத்து விட்டால் போதும், அவனுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த பசு என்பது பால் கொடுக்கிறது. அந்த பசு பால் என்பது அவனுக்குரிய வளம். அந்த வீட்டினுடைய குடும்பத்தினுடைய தேவைக்கும் உணவாகவும் அது பயன்படும். அவனுக்கு ஒரு செல்வத்தை சேர்க்கக்கூடியதாகவும் அந்த பாலானது இருக்கிறது. அதனால தான் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுக்களை வந்து வள்ளல்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா தனக்கு தன்னுடைய கன்றுக்காக மட்டும் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த பாலை மனிதர்களுக்காகவும் கொடுத்து அது வளம் பெற செய்கிறது. அதனால் வள்ளல் பெரும் பசுக்கள் என்று கூறுகின்றார். இத்தகைய செல்வங்கள், நீங்காத செல்வங்கள், இதெல்லாம் எதனால் கிடைக்கும் என்றால் நாம் இந்த கண்ணனை வேண்டி மார்கழி நோன்பு நோற்று, பாவை நோன்பு நோற்று, பாவைக்கு மலர் மாலைகளையும் பூ மாலைகளையும் பாமாலைகளையும் சாற்றி வழிபட்டால் இத்தகைய வளங்களெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே நமக்கு தெளிவாக குறிப்பிடுகின்றாள். மீண்டும் ஒரு முறை அந்த பாசுரத்தை பார்ப்போம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்குபெரு சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேக்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பாவை நோன்பு நோற்பதால் என்னென்ன வளங்கள் நலங்கள் நமக்கு கிடைக்கிறது என்பதை இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நமக்கு சொல்லியிருக்கின்றாள். ஆண்டாளுடைய இந்த பாசுரத்தை நாம் படிப்போம். ஆண்டாளுடைய அந்த பாவை நோன்பு நோக்கின்ற வழிமுறையிலே நாம் சென்று எல்லா வளங்களையும் பெற வேண்டும். வைணவத்திலே சைவத்தில் வாழ்த்தும் போது அந்த திருஞான சம்பந்தருடைய பாடலை பாடுவாங்க இல்லைங்களா? அதே போல் வைஷ்ணவத்தில் வாழ்த்து சொல்லும்போது அல்லது ஆண்டாள் திருக்கோயில் போன்றவற்றில் சென்று வழிபடும் போதும் நமக்கு என்ன வரம் வேண்டும் என்று நாம் தனித்தனியாக சொல்ல வேண்டியதில்லை. இந்த ஒரு பாசுரத்தை சொன்னாலே போதும், இந்த பாவையை சொன்னாலே போதும், அருமையான நலங்களும் வளங்களும் நமக்கு வந்து சேரும் என்பது ஆண்டாளுடைய வாக்காக இருக்கிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணனுடைய திருவடிகளை போற்றுவோம், வணங்குவோம். வாழ்க வளமுடன். நன்றி.